அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று திருக்குடும்ப விழாவை நாம் கொண்டாடுகிறோம். திருக்குடும்ப திருவிழா இரண்டு நோக்கங்களுக்காக கொண்டாடப்படுகிறது. திருக்குடும்பத்தைப் போல நமது குடும்பங்களும் அன்பிலும் பாசத்திலும் ஒன்றித்து வாழ வேண்டும் என்பது முதல் நோக்கம். நமது குடும்பங்கள் பிற குடும்பங்களோடு அமைதியாக வாழ வேண்டும் என்பது இரண்டாவது நோக்கம். திருக்குடும்பத்திற்கு உள்ளே ஆழ்ந்த நம்பிக்கையும் அன்பும் நிலவியது. வாழ்க்கையின் பல்வேறு பிரச்சனைகளால் அலைக்கழிக்கப்பட்ட அந்த குடும்பத்திலே இந்த பரஸ்பர அன்பு மூவரு கடவுளின் தெய்வீக இணைப்பை பிரதிபலித்தது. இந்த திருக்குடும்ப சமுதாயத்திற்கு பணி செய்த குடும்பம், பிறர் வாழ தன்னுடைய சொந்த உயர்வை விட்டு கொடுத்த குடும்பம். அரசியல் காரணங்களுக்காக எகிப்துக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. பின் திரும்ப வந்து நாசரேத்தூரில் தங்க வேண்டிய மற்றொரு சூழலும் ஏற்பட்டது. எந்த சூழலிலும் பிறருக்கு அமைதியை அறிவித்த குடும்பம். இன்றைய நற்செய்தி இந்த குடும்பத்தின் இத்தகைய உள்ளியல்பிற்கும் பிற நலனுக்கும் கட்டியம் கூறுகின்ற ஒன்றாக அமைகிறது. 12 வயதான இயேசுவை கூட்டிக் கொண்டு வழக்கப்படி பாஸ்கா திருவிழாவுக்காக எருசலேம் செல்கின்றனர் யோசேப்பும் மரியாவும். பயணங்கள் அவர்களுக்கு புதியதே அல்ல. கர்ப்பிணி பெண்ணை முன்னொரு காலத்தில் பெத்லகேமிற்கு அழைத்துச் சென்றவர் யோசேப்பு. குழந்தையை கையில் சுமந்த பச்சிளம் அன்னையை எகிப்திற்கு அழைத்துச் சென்றவர் யோசேப்பு. திரும்பவும் நாசரேத்தூருக்கு அழைத்து வந்து புதிய சூழலில் குடும்பம் நடத்தியவர். எனவே பயணம் அவருக்கு புதிதல்ல. ஒவ்வொரு பயணமும் வியக்க வைக்கும் நிகழ்ச்சிகளை உள்ளடக்கிய பயணமாகத்தான் இருந்தது. இந்த முறை செய்த எருசலேம் பயணமும் அத்தகையதே. மகன் இயேசு எருசலேமிலே தங்கிவிட்டார். பெற்றோரை தேடி அலைய விட்டார். இந்நிகழ்ச்சியை இவர்கள் புரிந்து கொள்ளும் விதம்தான் நம்மை வியக்க வைக்கிறது. ஏன் மகனே இப்படி செய்து விட்டாய் என்று கேட்கும் தாயின் குரல்.
தன் மகன் இப்படி செய்ய மாட்டார் என்று அவருக்கு தெரியும். பெற்றோர்களை பகைத்துச் செல்லுகின்ற நபரல்ல இயேசு. இந்த நிகழ்வுக்கு பின் பல்லாண்டுகள் பெற்றோர்களோடு வாழ்ந்து அறிவிலும் ஞானத்திலும் முதிர்ந்ததை நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். இன்று எங்களுடைய குடும்பங்களும் இத்தகைய ஒரு நிலையுள்ள குடும்பமாக மாற வேண்டுமென்று அன்னையாம் திருச்சபை விரும்புகின்றது. அதே வேளையில் எங்களுடைய இலங்கை தேசம் முழுவதும் திருக்குடும்ப வாழ்வை பறைசாற்றி ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை, மரியா சூசையினுடைய அன்பை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து நிற்கின்ற திருக்குடும்ப அருட்சகோதரிகளை வாழ்த்துகின்றோம். அவர்களோடு இணைந்து செயல்படுகின்ற பொதுநிலையினரையும் வாழ்த்துகிறோம். தொடர்ந்தும் திருக்குடும்ப சகோதரிகளும் அவர்களுடைய பணிவாழ்வும் இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் உகந்ததாக இருக்க இறையாசிரியர் கூறி நிற்கின்றோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பொன்னான நாள். நீர் பாலக வடிவிலே இந்த மண்ணிலே பிறந்த நாள். இந்த நாளிலே உம்முடைய ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கிறோம். உம்முடைய குழந்தை உள்ளம் கொண்ட மனிதர்களாக எங்களுக்குள்ளே ஒரு உருமாற்றத்தை தாரும். எங்களை சூழ்ந்திருக்கிற தீமைகளை விரட்டிவிடும். நன்மைத்தனமுள்ள மனிதர்களாக நாம் வாழ கற்றுத்தாரும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டியதை நீர் அறிவீர். குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும். உமது வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். அமைதி பறந்ததே, பகலும் இருண்டதே என் வாழ்விலே. பாவியின் பாவங்கள் நீ போக்கவே கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.